வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 4/7/2024 வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். மனம் தூய்மையடைந்து மேலும் மேலும் அத்தூய்மையில் தன்னை உறுதிப்படுத்திக் கொள்வதே குணநல பேறு என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள். நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊருலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்ளுடையா இப்பேறு தவத்தால் அன்றி யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று சாமிஜி ஒரு பாடல கொடுத்திருக்காங்க. விவேகானந்தர் சொல்லும் போது, நிமிர்ந்து நில், தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய விதியை படைப்பவன் நீயே என்பதை தெரிந்து கொள், உனக்குள்ளே எல்லா நன்மைகளும் எல்லா உதவிகளும் குடிகொண்டிருக்கிறது என்ற ஆன்மீக உண்மையை உணர்ந்து கொள் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு சுவாமிஜி அறிவின் உயர்வு நிலை படிகள்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம வேதாத்திரிய விளக்கங்களை முழுமையாக உள்வாங்கி நாம அந்த முழுமை நிலை பெற வேண்டும் என்பதுதான் சாமிஜி குணெல்லாம் பெற்று முழுமை பெற வேண்டும் என்பதற்காக தான் நமக்கு மனவளக்கலையை வடிவமைச்சு கொடுத்திருக்கிறாங்க. உடலுக்கு, உயிருக்கு, மனதுக்கு, அறிவுக்கு உண்டான அந்த பயிற்சிகளை சிறப்பாக நமக்கு சாமிஜி வடிவமைத்து கொடுத்திருக்கிறாங்க. மனவளக்கலையில தியானம் நமக்கு சாமிஜி கொடுத்திருக்காங்க. மனதுக்கான தியானம் கொடுத்திருக்கிறாங்க. முதல்ல ஆக்ஞையில சாமிஜி புருவ மத்தியில உயர்த்தி கொடுத்து ஞான கர்ம இந்திரியங்களை நீங்க இந்த புருவ மத்தியில மனதை வைத்து பழக்குங்க என்று சொல்லி சொல்றாங்க. அதன் பிறகு உயர்த்தி கொடுக்கறாங்க, சாந்தி கொடுக்கறாங்க, கிளியரன்ஸ் கொடுக்கறாங்க. படிப்படியா முதல் நிலை அகத்தாய்வுல துரியம் பெற்றவர்களுக்கு பஞ்சேந்திரிய தவம், 5 இந்திரியங்கள்ல உள்ள அந்த பதிவுகள் நீங்கி பஞ்சபூதங்கள், உடல் பஞ்சபூதத்தாரானது, கோள்கள் கோடான கோடி சூரிய குடும்பங்கள்ல இருந்து எனர்ஜி உயிர் பொருட்களுக்கு எல்லாத்துக்கும் உயிரினங்களுக்கு வந்து கொண்டே இருக்கு. அப்ப அதை நாம நன்மையாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு தியானத்தை கொடுத்திருக்கிறாங்க. அதன் பிறகு துரியாதீத தீட்சை தர்றாங்க, 9 மையம், அதே போல நித்யானந்த தவம், இறைநிலை என்று நமக்கு படிப்படியாக தியானத்துல நம்மளை சுவாமிஜி உயர்த்தி கொண்டே வராங்க.
மனவளக்கலையினுடைய தியானங்கள் எல்லாம் நாம முழுமையா பெற்று குணநலம் பெற்ற அந்த முழுமை நிலை பெற முடியும். ஒவ்வொரு தனி மனிதனும் நாம தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளணும். அப்படி தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு வாழும்போது மௌன நிலையில இருந்து நமக்கு தற்சோதனை என்பது அவசியமான ஒன்று. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம மௌன நிலையில இருந்து நம்மளை நாம தற்சோதனை பண்ணிக்கொண்டே வாழும்போது மேலும் மேலும் நாம நம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டே வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். தவம் மட்டும் போதாது, மௌனம் தற்சோதனை என்ற அளவுல நாம தொடர்ந்து நாம ஈடுபட்டு கொண்டே வரும்போது ஒவ்வொரு தனி மனிதனும் குணநல பேறு பெற முடியும். நாம முழுமை நிலை பெற்று குணநலம் பெற்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த முழுமை நிலை நாம பெற முடியும். சாமி சொல்ற பாடல்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது. நாம குணநலம் பெற்று அந்த முழுமை நிலையிலேயே நாம இணைந்திருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நாம மகிழ்ச்சியாக வாழலாம். மற்றவர்களுக்கு நம்மாலான எல்லா உதவிகளையும் நாம செய்து வாழ முடியும். நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது. நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம். இறைநிலை இணைப்போடு தியான நிலையில வாழ்ந்து இறைநிலை போல மௌன நிலையில இருந்து நாம நம்ம பதிவுகள் எல்லாம் நீக்கிக் கொண்டோம் என்று சொல்லி சொன்னா அந்த இறைநிலையாகவே மாறி நின்று வாழும்போதுதான் நமக்கு அந்த இறைத்தன்மை குடிகொள்ள ஆரம்பிக்கும். நமக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா களங்கங்களும் மறைந்து நாம இறைநிலையின் சொரூபமாக வாழ முடியும். விவேகானந்தர் பாடல சொல்றாங்க, நிமிர்ந்து நில், தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய பிடியை படைப்பவன் நீயே என்பதை தெரிந்து கொள், உனக்குள்ளே எல்லா நன்மைகளும் எல்லா உதவிகளும் குடிகொண்டு இருக்கிறது என்ற ஆன்மீக உண்மையை உணர்ந்து கொள் என்று விவேகானந்தர் சொல்றாங்க. நாம நாள்காட்டி வரிகள்ல சாமிஜி சொல்லியிருக்க மாதிரி மனம் தூய்மையடைந்து மேலும் மேலும் அத்தூய்மையில் தன்னை உறுதிப்படுத்திக் கொள்வதே குணநல பேறு. மகான்களின் அறிவுநிலை உயர்வை அறிந்து கொள்ள முயற்சித்தால் அதுவும் ஆகா என்று சாமிஜி சொல்லுவாங்க. மகான்கள் எல்லாம் குணநலம் பெற்று அந்த இறைநிலை இணைப்போடு வாழ்ந்து தன்னையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வாங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்தையும் அந்த இறையாக உணர்ந்து எல்லோருக்கும் ஒத்து உதவி வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கைனா அது சிறப்பு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.